இந்த நாளிலும் எதிர்பார்ப்புகளோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு பேசும் தகப்பனே. இங்கே இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, இதை யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்க்க போகிற உம்முடைய பிள்ளைகளுக்கும் நீர் வார்த்தையை தாரும். அவர்களும் இதை பார்க்கும்போது கர்த்தர் என்னோடு பேசினார் என்று சொல்லி உம்மை மகிமைப்படுத்துவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்படி அமர்ந்து கொள்ளும். ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு அறிவிப்பு, வருகிற ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணியிலிருந்து அதிகாலை நான்கு மணி வரை திருநெல்வேலி புதிய புதிய பேருந்து நிலையம் பின்புறம் இருக்கிற கிரேஸ் காலில் வைத்து நமக்கு அமாவாசை முழு இரவு ஜெபம் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே நான் அறிவி உங்களை சொல்லியிருந்தேன், அமாவாசை என்பது புறஜாதி மார்க்கத்தாருடைய நாட்காட்டி அல்ல, மாத பிறப்பு. பிரைஸ்லா மாத பிறப்பு, ஒரு மாதத்துடைய துவக்கம்தான் அமாவாசை என்று வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. அந்த நாட்களிலே சந்திரன் இருக்காது. சந்திரன் இல்லாத நாள் மாதத்தின் முதல் நாள் என்று ஜனங்கள் கணித்து கொள்ளட்டும், அதை அறிந்து கொள்ளட்டும் என்று தேவன் அந்த நாளை எப்படியாய் நியமித்தார். ஆகவே அந்த மாதத்தின் அந்த முதல் நாளிலே அந்த அமாவாசை இரவு தேவ சமூகத்தில் காத்திருப்பது மிகுந்த பலன், ஆரோக்கியம், சந்தோஷம், சமாதானம் கொடுக்கும், எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுக்கும், தேவைகள் சந்திக்கப்படும். மற்ற இடத்துல சொல்லுங்கள், அழைத்து வாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, நாம் வாசித்த வேத பகுதி சங்கீத பகுதியில் சங்கீதம் நாற்பத்தி ஆறு அப்படியே திருப்பிக் கொள்ளுங்க. ஏழாம் வசனம் மற்றும் பதினொன்றாம் வசனம் ஒரே வசனமாக இருக்கும். வாசிக்கிறேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நாம் புரிந்து வாழ்ந்தால், அதை நாம் அறிந்து வாழ்ந்தால் பயப்பட மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம், கலங்க மாட்டோம், ஒரு நாளும் மனம் தளர்ந்து போக மாட்டோம். அந்த உ அந்த உணர்வு, அந்த உண்மை நமக்கு தெரிய வேண்டும். அதான் வேதத்தில் நிறைய சான்றுகள் இருக்கிறது. தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டால் நமக்கு பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது நாம் அவரிடத்தில் சொல்வதற்கு நேராக நம்முடைய இருதயம் திரும்பும். தேவன் கூட இருக்கிறார்னு சொல்லுவாங்க. இயேசு என் கூட இருக்கிறார். ஒரு வார்த்தை சொன்னால் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிற ஒரு பெரியவன், ஆமாம்மா எனக்குள்ளே இருக்கிற ஒரு பெரியவன்லாம் சொல்லுவாங்க. எனக்குள்ளே இருக்கிற ஒரு பெரியவர்னா நமக்கு ஒரு தேவை வந்தால், பிரச்சனை வந்தால் யார் இடத்துல சொல்லணும்? பெரியவரிடத்துல நான் சொல்லணும். அப்போ இருக்கிறவர் பெரியவர் என்பதை ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். அவர் என்னோடு இருக்கிறார் என்பதை நம்ப வேண்டும். இந்த ரெண்டும் உண்மை தெரிந்தால் நாம் பிரச்சனை வந்தால் அவரிடத்துல தான் சொல்லுவோம். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்திரத்தில் நடத்தி வரும்போதெல்லாம் எப்பெல்லாம் இந்த ஜனங்கள் முறுமுறுக்காங்களோ அப்பெல்லாம் மோசே எங்கேயாவது சர்ச்சு இருக்கான்னு தேடி ஓடி போய் பேசலை. அல்லேலூயா.
எப்பெல்லாம் அந்த ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்களோ அப்பெல்லாம் மோசே தங்களோடு கூட இருந்து நடத்தி வருகிற தெய்வத்தை நோக்கி பார்க்க ஆரம்பித்தார். ஆமென். இன்றைக்கு ஜனங்கள் அறியாமை என்கிற இருளில் இன்னைக்கு சிக்கியிருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரதர் ரொம்ப உள்ள உடஞ்சி போயிருந்தேன் பிரதர், நொறுங்கி போயிருந்தேன், அந்த ஆளை பைக் எடுத்தேன் பிரதர், நேராக சர்ச்சுக்கு ஸ்பீடாக போனேன் பிரதர், முழங்கால் போட்டேன் பிரதர், ஜோம்னம் பிரதர், சமாதானம் வந்துட்டு பிரதர். இது சர்ச்சை பாசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கர்த்தருக்கு சந்தோஷமாக இருக்கவே இருக்காது. அல்லேலூயா. வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை மோசே நடத்தி கொண்டு வரும்போது சர்ச்சு பில்டிங்லாம் அங்கே கிடையாது. பிரைஸ்லாம் சர்ச்சு பில்டிங் இருந்துச்சா? கோபுரம் இருந்துச்சா? எதுவுமே இல்லை. ஜனங்கள் எந்த இடத்துலெல்லாம் முறுமுறுத்தார்களோ, எந்த இடத்துலெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, தேவை இருக்குன்னு புலம்புனாங்களோ, அந்த இடத்திலெல்லாம் மோசே தேவனை நோக்கி கூப்பிட்டான். ஏன் கூப்பிட்டான்? அவனுக்கு தெரியும், சேனைகளின் கர்த்தர் நாங்கள் போகிற எங்களோடு இருக்கிறார், நாங்கள் பிரயாணம் இருக்கிற எங்களோடு இருக்கிறார், நாங்கள் தங்கி இருக்கிற எங்களோடு இருக்கிறார். இதை நாம் புரிந்து விட்டால் நாம் ஜெயிக்க முடியும். நிறைய சம்பவங்கள் உண்டு. ஒரு ரெண்டு காரியத்தை சொல்லி இன்றைக்கு ஜெபிக்க போகிறேன். யாத்திராகமம் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம் என்று சொன்னால், இங்கு இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் மோசே மூலமாய் நடத்தி வருகிறார். செங்கடலை ரெண்டாய் பிளந்து அந்த ஜனங்களை ஆழ்ந்த சமுத்திரத்தில் மூழ்கடித்து அதற்கு பிறகு அந்த ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தி வந்தார். செங்கடல் பிளந்து ஜனங்களை கர்த்தர் கொண்டு வந்தோடனே மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர்கள் தேவனை ஆராதித்தார்கள். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு நன்மையை செஞ்சிட்டாரா நம்ம அறியாமல் சந்தோஷம் வரும், சமாதானம் வரும், பாட்டு வரும், டான்ஸ் வரும். பிரதர் அடுத்த மீட்டிங் எப்போ பிரதர், கூட்டம் எப்போ பிரதர்ம்பாங்க. ஹல்லேலூயா. ஏதாவது ஒன்று ஆண்டவருக்காக செய்யணும் பிரதர்ம்பாங்க. ஆனால் பிரச்சனை வந்தோடனே சோர்ந்து போயிடுவாங்க. ஹல்லேலூயா. அதே போல் அந்த இஸ்ரவேல் ஜனங்களும் செங்கடலை கடந்து வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு மூணு நாள் பிரயாணம் பண்ணி போனாங்களா, தண்ணி இல்லை. யாத்திராகமம் பதினைந்து பனிரெண்டு. பின்பு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினான். அவர்கள் சூர் வனாந்திரத்துக்கு புறப்பட்டு போய் மூன்று நாள் வனாந்திரத்திலே தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். நல்லா கவனிக்கணும், வனாந்திரத்திலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வனாந்திரத்திலே தேவன் அவர்களோடு இருந்து அவர்களை நடத்துகிறார். அந்த நம்பிக்கை மோசேனிடத்தில் இருந்தது. ஜனங்களிடத்தில் இருந்தது இல்லையோ, யாரிடத்தில் இருந்தது? மோசேனிடத்தில் இருந்தது. ஏன்னா மோசே என்ன சொன்னார்? நான் உனக்கு முன்னே போவேன், நான் உனக்கு முன்னே போவேன், நான் பாளையத்தில் வாசம் பண்ணுவேன், அந்த இடத்துல உலாவேன்னார். அப்போ மோசேக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருந்தது. மோசே ஒரு தனி மனிதன், இஸ்ரவேல் ஜனங்களோ பல லட்சம் பேர். ஒரு தனி மனிதன் அந்த இடத்துல அந்த ஜனங்களை நடத்தி கொண்டு போகிறான். ஒட்டுமொத்த ஜனங்களுடைய கேரக்டர்ஸ் அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்குது. ஹல்லேலூயா. நம்ம வீட்டில் சில நேரத்தில் சொல்லுவோம், நான் தனி மரம் பிரதர், என் வீட்டில் இருக்கிறவங்க எப்போ எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது பிரதர். ஹல்லேலூயா. சிலர் பார்த்துருக்கீங்களா? சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? என் வீட்டில் எப்போ யார் எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது, திடீர் திடீர்னு பேய் பிடிச்சிரும் பிரதர். அப்படி சில நேரத்து எல்லாருக்கும் சேர்ந்து பிடிக்கும் பிரதர், அந்த நேரம் நான் செத்தம் பிரதர்ம்பா. ஹல்லேலூயா.
அந்த நேரத்தில் வீட்டிலேருந்து ஓடிடலாமோன்னு தோணும் பிரதர், எங்கேயாவது சர்ச்சில் போய் விழுந்துடலாம் பிரதர்னு தோணும். நம்ம வீட்டில் மிஞ்சி போனால் அதிகபட்சம் அஞ்சு பேர் இருப்பாங்களா? எங்கள் வீட்டில் மிஞ்சி போனால் அஞ்சு. எங்கள் அப்பா வீட்டில் நாங்கள் வாழ்ந்தது எட்டு, ஏழு ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒம்பது பேர். அல்லேலூயா. அப்போது எங்கள் பெரியம்மா வீட்டில் பதினாறு ப்ளஸ் ரெண்டு பதினெட்டு பேர். எங்கள் அம்மாவோட அக்காவுக்கு பதினாறு பிள்ளைகள். ப்ரைஸ்லாம் அவங்களோட சேர்த்து பதினெட்டு பேர். சார், இப்போது வீட்டில் நாம் சில நேரங்களில் நெருக்கப்படும் போது, ஒடுக்கப்படும் போது, தேவன் என் கூட இருக்கிறார், தேவன் என் கூட இருக்கிறார்னு சொல்லுகிற நம்ம நம்மை சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் நம்மை நெருக்கும் போது அங்கிருந்து தப்பிச்சா போதும், ஓடுனா போதும். சில பிள்ளைங்க கல்யாணத்தை சம்மதிக்கிறதே வீட்டில் டார்ச்சர் தாங்க முடியாமல் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா இல்லையா? கல்யாணத்தை சம்மதிக்கிறதே எதுக்கு தெரியுமா? இந்த வீட்டிலேருந்து போயிடணும்யா, எவன் கிடைச்சாலும் போயிடணும் அப்படிம்பாங்க. அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மோசே ஒரு மனுஷன், அவனை சுற்றி பல லட்சம் குடும்பங்கள் இருக்கிறது. எல்லாம் யோக்கியனா ஒரு பய யோக்கியம் கிடையாது. அல்லேலூயா. ஏதாவது நன்மை கிடைச்சா மோசே சூப்பர்மா, நன்மை கிடைக்கலன்னா உன்னை நம்பி வந்தோமேம்மா. கீழே பாருங்களேன், அதை வாசித்து பார்ப்போம். வேதம் சொல்லுங்க, தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். அப்போது தண்ணி இல்லைன்னு சொன்ன அவர்களுக்கு என்ன ஆயிற்று? மிகுந்த வருத்தம். அந்த இருபத்தி நான்காம் வசனம், அந்த இருபத்தி மூன்று, தண்ணீர் இல்லாமல் நடந்து போயிட்டு இருக்கிற வேளையில் திடீரென்று தண்ணீர் இருக்குது. அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பானதினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாது இருந்தது. அதனால் இடத்துக்கு மாறா என்று பெயரிடப்பட்டது. மூணு நாள் தண்ணி இல்லாமல் நடந்து வாராங்க. திடீர்னு பார்த்தா தூரத்தில் தண்ணி. மோச மேலே வெறுப்பில் இருக்காங்க, கோபத்தில் இருக்காங்க. தண்ணியை பார்த்துட்டாங்க. அப்படி தண்ணியை பார்த்த உடனே நல்ல வேளை தண்ணி கிடைச்சது, இல்லை மோசே நீ செத்த அப்படின்னு இருப்பான். கட்டாயம் சொல்லியிருப்பானா? சொல்லியிருக்க மாட்டான். அல்லேலூயா. ஆமாம், எதிர்பார்த்த காரியம் வீட்டில் கிடைக்கலன்னா நம்மளை அறியாமல கோபம் வரும். ஸ்திரீகளுக்கு கோபம் வரும், புருஷன் மேலே கோபம் வரும், அம்மா அப்பா மேலே கோபம் வரும், சகோதர சகோதரி மேலே கோபம் வரும், எல்லாருக்கும் கோபம் வரும். அப்போ இந்த ஜனங்களுக்கு தண்ணீரை பார்த்தோன்னே சந்தோஷம். ஓடி போய் தண்ணீர் எடுத்து ஆசையாக வாயில் வச்சா கசப்பு. உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு கசப்பு இல்லை. அல்லேலூயா. எல்லாம் கவனிக்கிறீங்களா? நம்ம உப்பு தண்ணியை கூட தாகத்து குடிச்சிரோம், பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது நம்ம போய் தண்ணி கிடைக்கலன்னா உப்பு தண்ணி தான் இருக்குது, வாயில் வச்சுட்டு உப்பு தண்ணி நான் சொல்லுவோம், குடிச்சிருவோம்ல. ஏதோ குடப்பா எப்பா தண்ணியை குடிப்பான். குடிக்கக்கூடாத அளவுக்கு ஒரு கசப்பு இருந்தது, வாயில் வைக்க முடியல. வேப்பிலையை கூட நம்ம கரைச்சி குடிச்சிருக்கோம் கசப்புனாலும். ஆனால் வேதம் சொல்லுது, அது கசப்பாக இருந்ததினால் குடிக்கக்கூடாது. மூன்று நாள் தண்ணி இல்லாமல் நான் வறண்டு போய் இருக்கிறவனுக்கு ஏதோ ஒரு கசப்பு நான் குடிச்சிருப்பான். ஆனால் குடிக்கவே முடியாதபடி ஒரு கசப்பு அடுத்த செகண்டு அத்தனை ஜனங்கள் மோசே பக்கம் திருப்பிட்டான். இருபத்தி நான்கு. அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, எண்ணத்தை குடிப்போம். அல்லேலூயா, எண்ணத்தை குடிப்போம். செத்தா மோசே இப்போ அவ்வளோ பேர் எங்கே திரும்பியாச்சு? ஆ, யோசித்து பாருங்க. ஒருத்தன் கேட்டால் பரவாயில்ல, அத்தனை பேரும் கேட்கான். அவ்வளோ பேர் மோசே பார்த்து நீங்க என்னத்தையா குடிப்போம், என்னத்தை குடிப்போம். நம்ம அப்பப்போ தனிமைப்பட்டதை போல சில நேரம் வீடுகளில் உணரும் போது நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். ஆனாலும் யாராவது நமக்கு ஆறுதல் படுத்த ஆட்கள் இருப்பாங்க. மோசேக்கு அவன் இருக்காங்க, அவனுக்கு நல்லா தெரியும், இந்த முரட்டாட்டம் உள்ள ஜனங்களை வழி நடத்த என்னால் முடியாது, ஆனால் என் தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னோடு இருப்பேன் மோசே, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். அப்போ மோசேக்கு அந்த நம்பிக்கை இருந்துச்சு. இன்னைக்கு அது பைபிள் இருக்குது, வசனம் இருக்குது, வாக்குத்தத்தம் இருக்குது, மொபைல் இருக்குது. ஒரு ஃபோன் பண்ணி பிரதர் உரி பிரதர் அப்படியே மண்டை வெடிச்சிடுற மாதிரி இருக்குது பிரதர், ஒரு ஜோம்னுங்க பிரதர்னு சொல்கிறதுக்கு ஊழியக்காரங்க இருக்காங்க. மோசேக்கு எந்த ஊழியக்காரன் இருந்தான், மோசேக்கு எந்த பைபிள் இருந்தது, எந்த வாக்குத்தத்தம் இருந்தது? நம்ம ஈஸியாக பேசிட்டு போயிடுவோம். நம்மளாவது தேவனை அறிந்த குடும்பத்தில் பிறந்திருப்போம், தேவனை குறித்து அறிந்து வந்திருப்போம், கூட்டங்களுக்கு போயிருப்போம். ஆனால் மோசே நாற்பது வயது வரை அரண்மனையில் வாழ்ந்தவன், அவனுக்கு வேதத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நல்லா கவனிக்கிறீங்களா? நாற்பது வயது மட்டும் எங்கே வாழ்ந்தான்? அரண்மனையில் வாழ்ந்தான். ஒரு சர்ச்சுக்கு போனதில்லை, ஜெபிச்சதில்லை, அவனுக்கு வேதத்தை குறித்து அறிகிற அறிவில்லை. அவன் கற்றுக்கொண்டதெல்லாம் எகிப்தியரின் பிரமாணங்களை. நாற்பதாவது வயதில் தான் கொலை செய்தது தெரிந்து விட்டது என்று பயந்து காடுகளுக்குள்ள ஓடி போய் அங்கு ஒருவனுடைய பிள்ளையை கல்யாணம் பண்ணி, ஒரு மகளை கல்யாணம் பண்ணி அங்கேயும் பிள்ளை பெற்றுட்டு இருக்கான். அங்கேயும் அவனுக்கு பைபிள் இல்லை, அங்கேயும் கோயில் இல்லை, அங்கேயும் அவனுக்கு வேதம் இல்லை, ஊழியக்காரன் இல்லை. நல்லா கவனிக்கணும். நமக்கெல்லாம் திருமண பக்கெல்லாம் வசனம், திருமண பக்கெல்லாம் சர்ச்சை, திருமண பக்கெல்லாம் கூட்டங்கள், திருமண பக்கெல்லாம் ஜெபிக்கிற ஆட்கள். நல்லா கவனிங்க. அப்போ எண்பது வயது உள்ள அந்த மோசே தேவன் தெரிந்து கொள்ளும் போது முட்செடி நடுவே தோன்றி தன்னை வெளிப்படுத்தி அழைத்த போது அவர் சொன்ன வார்த்தை, மோசே நான் உன்னோடு இருப்பேன், உன்னோடு இருப்பேன். அப்ப அத்தனை நெருக்கம் வந்த போது, இந்த ஜனங்கள் தங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்ற போது மோசே தப்பித்து ஓட நினைக்கல. அந்த இடத்துல அடுத்த செகண்ட் அவன் என்ன பண்ணான் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்று கேட்ட பொழுது யாத்திராகமம் பதினாறு இருபத்தஞ்சு மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா.
இருக்கீங்களா? யாக்கோபின் தேவன் நம்மோடு இருக்கிறார். எப்படி சொன்னோம்? யாக்கோபின் தேவன் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அவர் பாளையத்தில் உலாவுறாரு, முன்னால போறாரு, பின்னால போறாருலாம் சொல்லி இருக்கிறார். ஆனால் அவன் பார்க்கல. பிரைஸ்லாம். அப்போ இத்தனை பொல்லாத ஜனங்களை வழி நடத்தி வருகிற தெய்வத்தை தன்னோடு இருக்கிறதை அறிந்து தேவனை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவர் என்ன சொன்னார்? மோசே பார்த்து, மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமாய் மாறிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தின் நியாயத்தை கட்டளையிட்டார். கவனிக்கிறீங்களா? சரி, இப்போ மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட அடுத்த செகண்டு ஆண்டவர் மோசேட்ட, மோசே சரி இந்த கசப்பான தண்ணியை விட்டுரு, கொஞ்சம் இந்த ஜனங்களை எந்த பக்கம் திருப்பு, அங்கே ஒரு ஏரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்லலை சொல்லலை. பிரைசலான். கசப்பான தண்ணியை விட்டுருப்பா, என்னை நோய் கூப்பிட்டல, இப்போ வலது பக்கம் திரும்ப, கொஞ்சம் தூரம் போ, அங்கே ஒரு ஏரி இருக்குது, அதில் தண்ணி இருக்குன்னு சொல்லலை. எந்த தண்ணீர் கசப்பாக இருந்ததோ, எந்த தண்ணீர் குடிக்க கூடாமல் இருந்ததோ, அந்த தண்ணீரையே மதுரமாய் மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் நம்மோடு கூடி இருக்கிறது அறிந்து புரிந்து நாம் தேவனை நோக்கி பார்ப்போமானால் நாம் இருக்கிற இடத்தில் இருக்கிற சூழ்நிலைகளை மாற்றி போட அவர் வல்லவராக இருக்கிறார். நம்புறீங்களா? பிரைசலா. ஐயா, அத்தனை லட்சம் ஜனங்களையும் வழி நடத்தக்கூடிய மோசே அத்தனை பேரும் முறுமுறுக்கும் போது ஓடி போயிருக்கலாம், இந்த ஜனங்களை நடத்த முடியாதுன்னு சொல்லி. ஆனால் அவனுக்கு தெரியும், இந்த ஜனங்களை விட, இந்த ஜனங்களுடைய முறுமுறுப்பை விட என்னை ஆட்கொண்டு என்னை வழிநடத்தி என்னை அபிஷேகித்து என்னோடு கூட இருக்கிற என் தேவனாய் கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. அப்போ மோசே இந்த இடத்துல தேவனை நோக்கி கூப்பிட்டதுனால கர்த்தர் இப்போ மோசேக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறார். என்ன ஆலோசனை? பக்கத்தில் ஒரு மரம் நிற்குது, அந்த குப்பை வெட்டி உள்ளே போடுப்பா அப்படின்னார். அவன் உடனே கீழ்ப்படிந்து குப்பை வெட்டி உள்ளே போட்டான். நடந்தது என்ன? அடுத்த ஜனங்களை பார்த்து இப்போ சொன்னாங்க, தண்ணீரை எப்போ குடிங்க அப்படின்னாங்க. தண்ணீரை எப்போ குடிங்கன்னாங்க. ஆனால் அந்த ஜனங்கள் திரும்ப தண்ணீரை குடிக்கணும். நம்மளால் தான் நிச்சயமாக குடிச்சிருக்க மாட்டோம். அப்போ தானே குடித்தோம், அவ்வளோ கசப்பு. இந்த கசந்த தண்ணியை அவன் குடிப்பான். என்ன கசப்பு, என்ன கசப்பு. சிலர் சொல்லுவாங்க திரும்பி, என்ன புள்ள, என்ன புருஷன், என்ன பொண்டாட்டி, என்ன அண்ணன், என்ன தம்பி, என்ன தங்கச்சி, சீ வேண்டாம்பா சொல்லியிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? அல்லேலூயா இருக்கீங்களா? சோத்திரம். அப்போது நம் கண்களுக்கு முன்பதாக பிறக்கிற பார்க்கிற பிரச்சனையோ குறைவுகளோ போராட்டங்களோ இதெல்லாம் மாற்றி போட வல்லமை உள்ள ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏன் ஆண்டவர் இதை அனுமதிக்கிறார் தெரியுமா?
உன்னால் முடியாத, உன் வாழ்க்கையில் நீ திருப்தி அடைய முடியாத என்ன பிரச்சனை இருந்தாலும் உன் கூட இருக்கிறேன்னா அதை சரி பண்ண வல்லவராக இருக்கிறேன். அப்போது அந்த மாறாவை மதுரமாய் மாற்றக்கூடிய ஒருவர் அங்கு தான் இருந்தார். அதற்கு அடையாளம்தான் தண்ணீரை மதுரமாய் மாற்றினார். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளை வேதம் சொல்லுகிறது இம்மானுவேல் என்று. இம்மானுவேல் என்றால் என்ன? தேவன் நம்மோடு இருக்கிறார் சொல்லப்பட்டிருக்குதா? ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்களாக. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? அப்ப இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்து அந்த இடத்தில் அந்த பிரச்சனையை மாற்றி கொடுக்க தேவன் வல்லவராய் இருந்தது போல இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை மாற்ற நம்மோடு கூட ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அதே போல ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்ன இன்சிடென்ட்? யோவான் மூன்றாம் அதி ரெண்டாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. யோவான் ரெண்டாம் அதிகாரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் சீசர்களும் கானா ஊரில் ஒரு கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கிறாங்க. இயேசுவும் போயிருக்கிறார். நமக்கெல்லாம் படித்த பகுதி தான். இயேசுவையும் கூப்பிட்டுருக்காங்க, இயேசுவின் தாயாரும் போயிருக்கிறாங்க. கானா ஒரு கல்யாண வீட்டில் நல்ல வாலிப வயசு அவர், முப்பத்தொரு முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்ல, எப்படி இருந்திருப்பார்? திடகாத்திரமான புருஷன். அவரை போல் அழகுள்ளவர்கள் அந்த காலத்தில் இல்லையா, அவ்வளோ அழகுள்ளாயிரம் அழகாக இருப்பார். இந்த சீசர்கள் டீம், ஒரு யூத் டீம் கல்யாணம் வீட்டுக்கு போனால் எப்படி இருக்கும்ல, ப்ரைஸலாக ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு பையனும் அவங்க கூட ஒரு பத்து இருபது பேரையும் கூப்பிட்டு ஒரு கல்யாண வீட்டில் போனால் எந்த மாதிரி திரைச்சிட்டு இருப்பாங்கல்ல. அப்போ இயேசு இந்த கல்யாண வீட்டில் இருக்கிறார். பந்தி ஓடிட்டுருக்கு, திராட்சை ரசம் இல்லை, திராட்சை ரசம் இல்லை. இப்போ திராட்சை ரசம் இல்லை அப்படின்னா கடையில் போய் வாங்கணும். அல்லேலூயா. திராட்சை ரசம் இல்லைன்னா கடைக்கு தான் போகணும், விற்கிறவர் இடத்துல போகணும். அப்போது நமக்கு இப்போ சாப்பாடு இல்லைன்னா அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவோம்? ஒரு சாப்பாடு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். நம்ம ஒரு கூட்டத்தை எதிர்பார்த்து சாப்பாடு வாங்கியிருக்கிறோம். கூட்டம் அதிகமாக வந்துடுச்சு. உடனே என்ன பண்ணுவோம்? அண்டா போட்டு போங்கன்னா சொல்லுவோம். ஏ எக்ஸ்ட்ரா எத்தனை பேர் வந்திருக்காங்க, உடனே கடைக்கு போ, பக்கத்தில் அந்த கடைக்கு போ, இந்த கடைக்கு போ, வாங்கிட்டு வான்னு சொல்லுவோம். இதானே நடக்கும். நல்லா கவனிக்கணும். அப்போ இங்கு திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது. இந்த செய்தி அன்பு தாயார், இயேசுவினுடைய அன்பு தாயார் அன்பு அன்னை மரியாள் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க? நேராக இயேசுவின் இடத்துல போய் சொல்கிறாங்க, திராட்சை ரசம் இல்லைப்பான்றாங்க. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, திராட்சை ரசம் இல்லை. அந்த அம்மா என்ன நினச்சிருப்பாங்க? என் பையன் ஒரு பெரிய டீம் வச்சுருக்கான். ஹல்லேலூயா. இப்போ அவன் நினச்சான்னா நாலு திசையில் நாற்பது பேர் அனுப்பி எந்த இடத்து வீட்டில் திராட்சை ரசம் தானே எட்டு வந்திருப்பாங்கிற எண்ணத்தில் அந்த அம்மா சொல்லியிருக்கும். பிரைஸ் காட். உண்மையா இல்லையா? இயேசு திராட்சை ரசத்தை தண்ணீரை மாற்றி தருவார்னு அந்த அம்மா சொல்லியிருக்கோம். எனக்கு காணா ஒரு கல்யாண வீட்டில் நடந்த முதல் அற்புதம் என்று வேதம் சொல்லுகிறது. பிரைஸ்லாம். அப்போ அந்த அம்மாவுடைய பார்வை எப்படி இருந்திருக்கும்? நிச்சயமாக என் மகன் எங்கேயாவது போய் திராட்சை ரசம் கொண்டு வந்துடுவான் அப்படி இருக்கும். நடந்தது என்ன? திராட்சை ரசம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுச்சு. இயேசு திராட்சை ரசத்தை கொண்டு வர நாலு தெருவுக்கு அனுப்பலை, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற தண்ணீரை பயன்படுத்தினார். அந்த வீட்டுக்குள் இருக்கிற தண்ணீரை பயன்படுத்தினார். வேதம் சொல்லுது, அங்கு வாஸ் யூதர்கள் அவங்க முறைமையின்படியே சுத்திரி சுத்திகரித்துக் கொள்வதற்கு ஆறு கற்சாடிகள் உண்டாம். அந்த கற்சாடியை சுத்தம் பண்ண சொன்னார். அங்கு தண்ணீரை ஊற்ற சொன்னார். இவர்கள் தன் கற்சாடியை சுத்திகரித்து தண்ணீரை ஊற்றும்போது அங்கே யாருமே இல்லை. அத்தனை பேர் யூதர்களும் பந்தி சாலையில் இருக்கிறார்கள். ஆகவே இங்கே என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ அந்த கற்சாடியில் தண்ணீர் நிரப்பப்பட்டது. நிரப்பப்பட்ட பிறகு அந்த கற்சாடியில் இருக்க தண்ணீரை மொண்டு கொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்துல கொண்டு கொடுங்கன்னு சொன்னார். நடந்தது என்ன? அந்த தண்ணீரை மொண்டும் போது தண்ணீராக இருந்தது, பந்திக்குள்ளே போகும்போது திராட்சை ரசமாக இருந்தது. அத்தனை பேருக்கும் பரிமாறப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, அந்த திராட்சை ரசத்தை குடிச்சிட்டவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த ஒன்பதாம் வசனம், அந்த திராட்சை ரசம் எங்கிருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்தது அல்லாமல் பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சை ரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரை வைத்திருந்தீர. அல்லேலூயா. பாருங்க, ஃபஸ்ட்டு கொடுக்குற திராட்சை ரசம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் சாம்பார் ரசமாக மாறிடும் பார்த்துருக்கீங்களா? அது கிராமங்களில் தான் நடக்கும். சாம்பார் பத்தலைன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரச தண்ணி ஊற்ற மாட்டாங்க, ரசத்தை தூக்கி உள்ளே ஊற்றி அடித்து விட்ருவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. சில கல்யாண வீட்டில் கிராமங்களில் பார்த்துருக்கேன், கடைசியாக போய் உட்காந்தாச்சு, ஏய் என்னப்பா சாம்பாரை கொண்டான ரசம் ஊற்றுற, சாம்பார் தாமனே அப்படிம்பா. அல்லேலூயா. ஆமாம், அப்போது சொல்லுவான், சீக்கிரம் வந்திருக்கணும் மாப்பிள்ளை, கடைசியில் வந்தால் இப்படி தான் கிடைக்கும் அப்படிம்பா. ஆனால் இங்கே முதல் பந்தியில் சூப்பர் ரசம் வைக்கப்பட்டது, கடைசி பந்தியில் அதே டேஸ்ட் உள்ள ரசம் அங்கே வைக்கப்பட்டது. அல்லேலூயா. எதற்காக இதை நான் சொல்கிறேன்னா, ரசம் சூப்பராக இருந்தது, அதுக்கப்புறம் இல்லாமல் போயிட்டு. பிரைஸ்லாம். வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது, இல்லாமல் போயிட்டு. நம்பிக்கை இருந்தது, இல்லாமல் போயிட்டு. எதிர்பார்ப்பு இருந்தது, இல்லாமல் போயிட்டு. மேன்மை இருந்தது, மேன்மை இல்லாமல் போயிட்டு. அப்போது நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று இழந்து போயிட்டோமா, இல்லாமல் போயிட்டோமா, முடிந்து போயிட்டு என்று சோர்ந்து போகாமல் நம்மோடு கூட இருக்கிறவரிடத்துல நம் காரியங்களை சொன்னால், யாக்கோப்பின் தேவன் நம்மோடு இருக்கிறவர் வெளியிருந்து சந்தோஷத்தை கொண்டு வர மாட்டார், வெளியிருந்து சமாதானத்தை கொண்டு வர மாட்டார். எந்த இடத்துல சந்தோஷத்தை சமாதானத்தை இழந்து நின்றீர்களோ அதே இடத்துல ஆரம்பத்தில் இருந்த அதே சந்தோஷத்தை சமாதானத்தை மீண்டும் தந்து முடிவு பரியந்தம் நடத்துகிற ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. கையை தட்டி ஆமென்னு சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயோ, மீண்டும் அந்த சந்தோஷம் கிடைக்குமா? மீண்டும் அந்த சமாதானம் கிடைக்குமா? மீண்டும் அந்த உற்சாகம் கிடைக்குமா? மீண்டும் அந்த அந்த வெளிப்பாடு கிடைக்குமா? மகிமை கிடைக்குமா? ஏதோ ஒன்றை குறித்து மீண்டும் கிடைக்குமா?
மீண்டும் அதையே தேவன் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். அப்போ நம்மோடு இருக்கிறவரை புரிந்து அவரிடத்துல நாம் காரியங்களை சொல்லுவோமானால் அவர் நம் வாழ்க்கையில சந்தோஷத்தை சமாதானத்தையும் தர வல்லவராக இருக்கிறார். எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி தர வல்லவராக இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென். அப்போ இந்த நாள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், யாக்கோபின் தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆகவே நாம் நம்முடைய காரியங்களை அவரிடத்தில் தெரியப்படுத்துவோம், அவரிடத்தில் சொல்லுவோம். அதே வீட்டுக்குள்ளே, அதே குடும்பத்துக்குள்ளே, அதே வேலையில், அதே தொழிலில், அதே காரியத்தில் என் தேவன் மீண்டும் புதுப்பித்து மேன்மையடைய செய்து உயர்த்தவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். முடிந்து போயிட்டு மனுஷன் மூடிடலாம், முடிந்து போயிட்டுன்னு மனுஷன் முற்றுப்புள்ளி வச்சிடலாம், தூக்கி போடுன்றலாம். ஆனால் தேவன் அப்படி அல்ல. எந்த தண்ணீர் கசப்பாய் இருந்ததோ பயன்படுத்தவே முடியாது என்று சொன்ன தண்ணீரை மதுரமாய் மாற்ற தேவனால் கூடுமானால் உங்க வாழ்க்கையிலையும் சாத்தியமில்லாததையும் சாத்தியமாக்க அவரால் கூடும். கற்பம் செத்து போயிற்று என்று சாராவுடைய வாழ்க்கையில சொல்லுவரை தேவன் வெயிட் பண்ணார். அவர் உடனே சாராக்கு ஒரு பிள்ளையை கொடுத்திருந்தார்னா அவருடைய கற்பம் உயிரோடு இருந்தது, ஆகவே பிள்ளை உண்டாயிற்றுன்னு சொல்லலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது சாராளுடைய கற்பம் செத்து போயிற்று. அல்லேலூயா. அந்த கற்பத்தை தேவன் உயிர்ப்பித்து தொண்ணூறு வயதில் பிள்ளையை அதில் உண்டாக்கி ஒரு ஈசாக்கை கொண்டு வந்து இன்றைக்கும் பல கோடி ஜனங்களாய் அந்த சந்ததியை பெருக செய்ய முடியுமானால் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் வீட்டுக்குள்ளே, உங்கள் மனைவியினிடத்தில், கணவனிடத்தில் எதையும் செய்யலை என் தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? யாக்கோபின் தேவன் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு நாம் அவரிடத்துல சொல்ல போகிறோம், முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே எங்கள் கூட நீங்கள் இருக்கிறீங்கப்பா, உம்முடைய பார்வையில் முடியாததுன்னு எதுவுமே இல்லைப்பா, சாத்தியம் இல்லைன்னு உம்முடைய பார்வையில் எதுவுமே இல்லை, உம்மால எல்லாம் கூடுமாண்டவரேன்னு சொல்லுவோம். மோசே, இந்த தண்ணீர் குடிக்க முடியாது, கசப்பு, என்னை நோக்கி கூப்பிட்டுட்டல்ல, நான் வேற தண்ணி தாரேன்னு சொல்லிட்டு அவர் லெஃப்டில் ரைட்டில் கூட்டிகிட்டு போகலை. அதே தண்ணீரை மதுரமாய் மாற்றினார். அதே தண்ணீரை மதுரமாய் மாற்றினார். அதே தண்ணீரை குடித்து திருப்தி அடைந்தார்கள். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அப்படி செய்ய வல்லவராக இருக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளை. எந்த பிள்ளைகளை நினைத்து கலங்கினோமோ, எந்த பிள்ளைகளை நினைத்து ஐயோ என்ன செய்வேன் என்று அங்கலாய்க்கிறோமோ, அந்த பிள்ளைகளை கொண்டே என் தேவன் உங்கள் வாழ்க்கையில மேன்மையும் உயர்வையும் தருவார். எந்த கணவனை கொண்டு, எந்த மனைவியை கொண்டு, எந்த காரியத்தை கொண்டு எதை நினைத்து கலங்குகிறோமோ அதே அவர் மேன்மையடைய செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதே தொழிலை உயிர்ப்பித்து மேன்மையடைய செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஐயோ என் சரீரத்தில் பலவீனம், இந்த சரீரத்தில் பலவீனம் வந்து பலனற்று போய்விட்டேனே, இனி என் சரீரத்தில் எப்படி பலன் வரப்போகிறது என்று ஒரு வேளை கலங்கி கொண்டிருந்தால், thank you Holy Spirit, அதே சரீரத்தை மீண்டும் புதுப்பித்து எழுப்ப தேவன் வல்லவராக இருக்கிறார். நான் பேசி கொண்டிருக்கும் போதே இந்த மெசேஜை thank you Lord சமூக வலைத்தளம் மூலமாய் பார்க்க போகிற ஒரு மகனுடைய சரீர பலவீனத்தை குறித்து ஆண்டவர் சொல்றார். இந்த வீடியோவை நீ அப்லோட் பண்ணும்போது சமூக வலைத்தளங்கள்ல ஹல்லேலூயா ஒரு நபர் அதை பார்க்கும்போது, ஓ இந்த பலவீனத்தோடு என் சரீரம் மீண்டும் பலனடையுமோ, உயிர்ப்பிக்கப்படுமோ என்று கலங்கி கொண்டிருக்கிற அந்த மகனை இந்த வார்த்தை மூலமாய் தேற்றுகிறேன் என்று ஆவியானவர் சொல்லுகிற சத்தத்தை கேட்கிறேன். நல்ல கவனிங்க. உன் சரீரம் பலனற்று போய்விட்டது என்று நீ எண்ணுகிறாய், ஆனால் அதே சரீரத்தை மீண்டும் பலனடைய செய்து, ஓ மீண்டும் அதே ஸ்ட்ரென்த் உனக்கு கொடுத்து உன்னை மீண்டும் நிலைநிறுத்த என் தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பலனற்று போன மோசே அழைத்து நூத்தி இருபது வயது மட்டும் வேதம் சொல்லுகிறது, மோசேயின் பலன் குன்றி போக விடாமல், கண்கள் இருளடைய விடாமல் என் தேவன் வாலிபனை போல ஒரு பலத்தை கொடுத்தது போல அன்பு மகனை உன்னையும் அப்படிப்பட்ட பலத்தினை இடைக்கட்ட என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். அன்பு மகனே பெற்றுக்கொள்ளை போடுது. Thank you Father. நன்றி சுவாமி, நன்றி, நன்றி. எப்படி மாறா மதுரமாய் மாறினதோ, எப்படி தண்ணீர் திராட்சரசமாய் மாறினதோ, ரெண்டும் அதே இடத்திலிருந்து தான் அற்புதம் நடந்தது. அதே போல கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நன்மையை செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம், ஆசீர்வாதத்தை தர போகிறதுக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறோம். கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஆசீர்வதியும், கிருபை பெருகட்டும் அப்பா. இந்த நாள் எங்களை கூடி வர செய்து உம்முடைய நல்ல வார்த்தையை பேச கிருபை கொடுத்தீங்க. அதை ஜனங்களுக்கு பிரயோஜனமாக எடுத்துக்கொள்ள அனுக்கிரகம் பாராட்டினீங்க. வந்திருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். தெய்வீக சுகம், சந்தோஷம், சமாதானம் அவங்க குடும்பங்களில் இருக்கட்டும், தொழிலில் இருக்கட்டும், பிள்ளைகள் மேலே இருக்கட்டும், ஊழியத்தில் இருக்கட்டும், வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வருங்காலங்கள் உம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்துல தலை குனிந்து நின்றார்களோ அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற தேவனை நீர் வெளிப்பட போகிறீர். அவர்களோடு இருந்து மகிமைப்பட போகிறதுக்காக நன்றி. உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன், உம்மை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய
என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும்.